இந்த உலகத்தில் சாதாரண வாழ்க்கை எல்லாமே வாழ்ந்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் வெற்றி பெறணும் அப்படின்னா இன்னொருத்தரோட உதவி இல்லாமல் அதுக்கு பாசிபிலிட்டிஸே கிடையாது. இதை நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலைனாலும் சரி, அதான் உண்மை. சிம்பிளாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சயின்டிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆள் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவருக்கு மூளை தான் அவருக்கு எல்லாமே, அவர் வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவர் கண்டுபிடிப்பை வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு ஒருத்தன் வேணும், ஒரு சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னா அவன் கடைசி வரைக்கும் சயின்டிஸ்டாக இருந்து அப்படியே போயிட வேண்டியதான். அவன் சயின்டிஸ்ட்னு யாருக்குமே தெரியாது அவனை தவிர. ஸோ அவன் வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொருத்தருடைய சப்போர்ட் இருக்கணும். இல்லைன்னா சாதாரண ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழ்ந்து இறந்துட்டு போயிடலாம். பட் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு பிரபலமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருடைய உதவி தேவை. ஏன்டா இப்போ சம்மந்தம் இல்லாமல் இதை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சம்மந்தம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரீசெண்ட் டேஸில் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நன்றி கெட்டத்தனம் அப்படின்ற மாதிரி டாப்பிக்கில் சிவகார்த்திகேயனையும் தனுஷையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பட் நம்ம அவங்களுக்குள்ள போக மாட்டோம். பட் அதெல்லாம் மீறி ஒருத்தர் இன்னும் ஒருத்தர் இந்த தமிழில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய விஷயங்கள், அதாவது அவருக்கும் அவருடைய ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் ஒரு கட்டத்தில் வந்து மிகப்பெரிய சண்டை வருது. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன் இதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான காரணம் இந்த வீடியோட எண்டில் இருக்குது. அதை வந்து கடைசியில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுவீங்க. ஸோ என்னோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த எல்லாத்துக்கும் மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணுற வீடியோ எல்லாமே சிங்கிள் டேக் வீடியோ. நான் ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே ஃப்ளோவில் போயிட்டே இருப்பேன். அதனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மேலே கீழே போவோம், கன்வே ஆகலாம், ஆகாமல் போகலாம், கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் பிச்சு பிச்சு போட்டு பேசுவேன், எல்லாமே இருக்கும். ஏன்னா எனக்கு எடிட் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட அஃப்கோர்ஸ் டைமும் இல்லை, ப்ளஸ் எடிட் பண்ணுற அளவுக்கு உண்மையை சொல்லணும்னா டைம் தாங்க இல்லை. ஓகேங்களா? ஒரு எடிட்டர் எனக்கு தேவைப்படுறாரு. யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்கள். So we will talk about next step of editing and other விஷயம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். 1997 தளபதியோடைய 16வது படம் நேருக்கு நேர். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 15 படம் நடிச்சு முடிச்சுட்டு 16 படத்தில் நேருக்கு நேர் நடிக்கிறார். அந்த படம் வந்து வசந்த் வந்து இயக்குறாப்புல. ஆக்சுவலி அந்த படத்தில் வந்து விஜய்க்கு ஈக்குவலாக நடிக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்கள் தான். பட் அஜித் என்ன பண்ணிட்டாருன்னா, விஜய் ரோலை நீங்கள் எனக்கு கொடுங்க, அப்போ தான் நான் நடிப்பேன் அவர் கேட்க. பட் விஜய் வசந்த் அவர்கள் இல்லை, இது அவருக்காக எழுதின ஸ்கிரிப்ட், இது உங்களுக்காக ஸ்கிரிப்ட்னு அந்த இடத்துல அஜித் வந்து கலந்து போயிட்டார். பட் அஜித் வந்து ஹேண்ட்ஸம் பாயா அந்த இடத்துல அவர் ஸ்கிரிப்ட் அப்படி தான் பண்ணியிருப்பார். ஸோ அந்த இடத்துல வேறு யாரெல்லாம் போடலான்னு தேடும் போது கிடைச்சவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா. சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சூர்யா ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படிச்சது எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க போறேன்னு, சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லி போயிட்டார். ஸோ படத்துக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு கேட்டகரியில் போயிட்டார். பட் ஒரு கட்டத்தில் படத்தில் உள்ள நடிக்கணும் அப்படின்னு வரும்போது அவருக்கு அந்த படத்தில் ஒன்றுமே தெரியல. அஃப்கோர்ஸ் சுத்தமாக எதுவுமே தெரியாத ஒரு மண்ணாக தான் வந்து நின்னார் சூர்யா. ஸோ அந்த மண்ணை எடுத்து பொண்ணாக்கி படத்தை கொடுத்தவர் தான் வசந்த். ஸோ அந்த படம் ஹிட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் இதில் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் சூர்யா அவர்கள் நடிக்க வரும்போது அவருக்கு தெம்பா ஊக்குவிக்கிற விதமாக பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, இப்படி ஆடு, இப்படி நட, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து ஹெல்ப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள். ஓகேங்களா? ஸோ அது போக ஒரு ஃபைட் சீனில் எட்டி வரைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும்போது எட்டி நிஜமாலுமே ஒஸ்டாப்ல, சரி இதெல்லாம் சொல்லிட்டீங்களா சகஜப்பா அப்படின்னு சொல்லிட்டு நண்பன் சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் படத்தில் நடந்தது. நேருக்கு நேர் படம் வந்து பயங்கர ஓடி பயங்கர ஹிட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் ஒரு அவர் ட்ராக்ல படம் நடிக்கிறார், சூர்யா அவர்கள் நடிக்கிறார். திருப்பி படங்கள் அடி வாங்குது சூர்யாவுக்கு. பெரிய அண்ணா அப்படின்ற ஒரு படத்தில் வந்து எஸ்ஏசி வந்து சூர்யாவை போட்டு படம் எடுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அது வந்து அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இதே மாதிரி தான் விஜயை போட்டு எடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வரும்போது சூர்யாவுடைய வீட்டில் இருந்து போய் ஹெல்ப் கேட்டு அது இதுன்னு பண்ணி ஓகே அது ஒரு படம் போச்சுன்னு வச்சுங்க. அதற்கப்புறமா திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் VIJAY அவர்கள் கூட sooriya வந்து நடிக்கிறாரு. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான் வந்து சூர்யாவுக்கு. ஓகேங்களா? ஏன்னா மிகப்பெரிய மிக உயர் க்ளோஸ் ஃப்ரெண்டாக வந்து அதில் நடிச்சிருப்பாப்புல. ஃப்ரெண்டுக்காக எதை வேணால் செய்யக்கூடிய, எதை வேணால் விடக்கூடிய ஒரு நண்பராக VIJAY நடிச்சிருப்பாப்புல அந்த படத்தில். ஸோ இப்படி கண்டினியூவாக sooriya அவர்கள் ஒரு இடத்துக்கு வர வரைக்கும் VIJAY அவர்கள் கூடயே ட்ராவல் பண்ணியிருக்காரு. எப்பத்துலேருந்து sooriya மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மீன்ஸ் தனியாக தெரிய ஆரம்பிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துக்கு அப்புறமா நந்தான்னு ஒரு படம் வருது. அதில் தான் பாலா வந்து அவர் வச்சு இயக்குறாரு. ஸோ அந்த நந்தா படத்தில் அவர் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கிறார். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் சூர்யாவோட நடிப்புனா என்னன்னு வெளியே தெரிய ஆரம்பிக்குது. sooriya வந்து அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்கள் நடிக்கிறார். ஒரு சில படங்கள் ஹிட் ஆகுது, ஒரு சில படங்கள் ஃப்ளாப் ஆகுது. அதில் விஜய்க்காகவே எழுதி வச்ச ஒரு படம், விக்ரமன் எழுதி வச்ச படம் பார்த்தீங்கன்னா உன்னை நினைத்துன்னு ஒரு படம் எழுதி வச்சிருந்தாரு. அந்த படத்தில் VIJAY அவர்கள் அந்த டயத்தில் நடிக்க முடியாததுனால sooriya அவர்கள் அந்த படத்தில் நடிச்சார். ஸோ இப்படி VIJAY அவர்கள் மிஸ் பண்ண சான்சஸ் sooriya யூஸ் பண்ணிக்கிட்டதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி VIJAY அவர்கள் பீக்காக போய்கிட்டு இருக்காரு அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிட் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. பட் 2005லேருந்து 2010 வரைக்கும் எல்லாருக்குமே ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரும். எப்படின்னா போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு அடி வாங்கும், அப்புறம் திருப்பி அங்கேருந்து எந்திரிச்சு ஓடணும், அதான் கஷ்டம் இருக்கிறதுலே. ஸோ அந்த மாதிரி அடி வாங்கிட்டு ஓடுறது வந்து ரொம்ப ரேர், அந்த மாதிரி எழுந்திரிச்சு வந்து ஓடுறது அப்படின்றது. ஸோ அப்படி ஒரு சர்க்கிள் பார்த்தீங்கன்னா VIJAY அவர்களுக்கு 2005லேருந்து 2010 வரைக்கும் நடக்குது. ஏன்னா அந்த டயத்தில் தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படங்கள் பெரிய லெவலில் ஹிட் ஆகாத படங்கள். பட் ஒன்று ரெண்டு படங்கள் ஹிட் ஆனாலும் தன்னுடைய 50வது படம் சுறா, அந்த படமும் அந்த இடத்துல அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி thalapathy அவர்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010. சரி, இதெல்லாம் முடியுது. அதே 2005 2010 பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இந்த பக்கம் பிக்கப் டாப் கியரில் போகுது. காக்கா காக்கா படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரணாயிரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி படங்கள் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கிராஃப் இப்படி ஏறிட்டு போகுது. ஸோ இதில் ஒரு சைடு அந்த சைடு ஏறும் போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து சூர்யாவுடைய ஃபேன்ஸ் கேரளாவில், அதுவும் இந்த சண்டை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். எங்கே ஸ்டார்ட் ஆகுது? கேரளாவில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கேரளா ஃபேன்ஸ் தான் வந்து சூர்யாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஸோ அதற்கப்புறமா சூர்யாவோட கிராஃப் ஏற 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 இந்த பக்கம் விஜயை டிகிரேட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து சூர்யாவை தூக்கி வைக்கிறதுனால அங்கே இருக்க ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஈகோ கிளாஷ் வருது. ஸோ இப்படி தான் VIJAY அவர்களுக்கும் sooriya அவர்களுக்கும் இன்டைரக்டாகவே ஒரு கிளாஷ் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு காரணம். ஸோ இதில் நிறையா படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா VIJAY அவர்கள் படம் வரும்போதே sooriya படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 படங்கள் அப்படி வந்திருந்தாலும் ரொம்ப டவுன் கிராஃபில் இருக்கும்போது thalapathy அவர்கள் இருக்கும்போது 2011, ஆமாம் 2011 பார்த்தீங்கன்னா வேலாயுதம் இந்த பக்கம் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா அந்த வருஷம் தான் காவலன் ரிலீஸ் ஆகுது, வேலாயுதம் ரிலீஸ் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஏழாம் அறிவு ரெண்டு படத்தையும் ஒரே டயத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஏழாம் அறிவும் வேலாயுதமும் கமர்ஷியலாக மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் இல்லைனாலும் ஆனால் ரெண்டுமே பிஸ்னஸ் ரீதியாக லாபம் எடுத்த படங்கள் தான். பட் என்னன்னா ஏழாம் அறிவுக்கு செலவு அதிகம், இங்கே வேலாயுதத்துக்கு செலவு கம்மி அப்படின்னும் போது ப்ராஃபிட்டபிள் வேலாயுதம் வந்தாலும் பட் பேசப்பட்ட படமாக எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே வந்து ஏஆர் முருகதாஸ் இருந்தாப்புல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தனால அந்த படம் வந்து இருந்துச்சு. ஸோ இதில் என்ன நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2005லேருந்து 2010 வரைக்கும் VIJAY அவர்கள் கிராஃப் டவுனாக இருக்கும்போது 2011 sooriya ஏழாம் அறிவு படத்தை ஒன்றா தான் கிளாஸ் பண்ணணுன்ற அவசியம் ஏன் வருது? ஸோ இந்த இடத்துலேயே ஒரு ஈகோ வருது. அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் உதவி செய்கிறார் அப்படின்றதுக்காக அவங்க காலை பிடிச்சிட்டு காலம் ஃபுல்லாக கிடக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் உதவி செஞ்சவர் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அடி நிலைமையில இருப்பார், இல்லை அடிபட்டு இருப்பார். அந்த இடத்துல அவர் எந்திரிச்சு வரதுக்கு போராடும் போது திருப்பி அவர் தலையில கொட்டுற மாதிரி, நீ என்ன உன்னை எந்திரிக்க விட மாட்டேன், நான் வரேன் திருப்பின்னு சொல்லிட்டு கிளாஸ் விட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எப்படி திரும்ப ஒரு வழி இருக்கும் அவருக்கு. அந்த மாதிரி வழி தான் கண்டிப்பாக அன்றைக்கி thalapathy அவர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா வேலாயுதம் படம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் எடுத்து ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கிட்டு வந்துட்டாப்புல திருப்பியும் ஏறணும் அப்படின்னும் போது. பட் அந்த கிளாஸுக்கு அப்புறமா தளபதியோட கிராஃப் இப்படி ஏறிட்டு போகுது, சூர்யாவோட கிராஃப் இப்படி இறங்கிட்டு போகுது. ஸோ இப்போ பார்த்துங்க, இதான் வாழ்க்கை ஒரு வட்டம். thalapathy சொன்ன மாதிரி, திருமலை சொன்ன மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம்டா தெரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஏன் இப்போ நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanguva படத்தோட ரிலீஸ் வந்து அக்டோபர் 10 எல்லாருக்குமே தெரியும். ஆனால் படத்தோட ட்ரைலரை வந்து சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். எப்போ பற்றி 2-3 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் அந்த ரிலீஸ் பண்ணதுக்கான இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, kanguva படத்துடைய பிஸ்னஸ் ப்ரொமோஷன் இன்னும் அதிகமாகணும் அப்படின்னா அந்த படத்தை thalapathy வரும், தளபதியோட கோட் படத்தோடைய ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு அதோடைய இன்டர்வல் பிளாக்ல அந்த படத்தோட ட்ரைலரை போடணும் அப்படின்ற ஒரு ஆசை அந்த ப்ரொடியூசர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் தளபதியோட படத்தில் kanguvatrailer போட்டால் எத்தனை பேர் பார்க்காதவங்க திருப்பி அந்த ட்ரைலர் பார்ப்பாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து ப்ரொடியூசர் தரப்புல இருந்து எல்லார்கிட்டையும் பேசி ஒப்புதல் வாங்கியாச்சு. பட் இந்த பக்கம் thalapathy சைட்லேருந்து ஒப்புதல் கிடைச்சிச்சா இல்லையா அப்படின்றது இப்போ வரைக்கும் கன்ஃபர்மேஷன் ஆகலை. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், 350 கோடி, which is not right now Suriya's business அப்படின்றத உண்மை. அதையும் மீறி அந்த பட்ஜெட்டை போட்டு பணம் இருக்குது, போட்டு எடுத்துட்டாங்க படத்தை. ஆனால் படத்தை போட்டுட்டு படத்தை எடுக்கணுமே, எடுக்கிறதுக்கு என்ன தேவைப்படுது, யார் தேவைப்படுது, யாரை நீ வந்து எங்கே எப்போ அடிக்கணும்னு நினச்சியோ, உன்னை வளர்த்து விட்ட ஒருத்தன் அவர்கிட்டயே நீ திருப்பி எப்போ நீ உன் முகத்தை திருப்பி காமிக்கிறியோ அப்போ அவர் சைலண்டாக இருந்தார். இன்னைக்கு திருப்பியும் அவரோட தயவுக்காக நீங்கள் வந்து நிற்கிறீங்க. ஸோ இதுதான் வாழ்க்கை ஒரு வட்டம். அவர் நல்லது தான் செஞ்சார். நண்பனா உன்னை பார்த்தாரு, தெரிஞ்ச ஒன்றா படித்த பையன், இத்தனைக்கும் 15 படம் ஹீரோவாக நடித்து முடிச்சுட்டு 16வது படத்தில் தனக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரில் நடிக்கிறதுக்கு எந்த ஹீரோவாவது முதல்ல ஒத்துப்பாரான்னு முதல்ல நீங்கள் சொல்லணும். ஆனால் thalapathy அவர்கள் அதை செஞ்சார். இது நேருக்கு நேர் படத்தில். அதற்கப்புறமாவும் ஃப்ரெண்ட்ஸ் படத்துலையும் மிக முக்கியமான ஒரு கேரக்டரையும் கொடுத்தாரு sooriya படத்துக்கு. இவ்வளவும் இருந்தும் இந்த ஃபேன்ஸ் சண்டை போட்டுக்கும்போது sooriya அவர்கள் ஃபேன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணதும் கிடையாது, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறது சரின்னு சொன்னதும் கிடையாது. மீறி VIJAY அவர்களுடைய வளர்ச்சி, VIJAY அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டு தனக்கு கிடைக்கலையேன்னு பல மேடைகளில் வந்து sooriya அவர்கள் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. எனக்கு பொறாமை இருக்குது, அவர் மாதிரி என்னால் ஆட முடியல, என்னை வந்து நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு sooriya ஆட வேணாம்னு சொல்லுங்க, அவர் நின்னா போதும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் VIJAY அவர்கள் ஆடுறதை பற்றி நான் பொறாமப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஸோ எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என்னைக்கு நீ வந்து வேலாயுதத்தில் ஈக்குவலாக ரிலீஸ் பண்ணி என்னைக்கு அவர் டவுன் பண்ணணும்னு நினைச்சியோ அன்னைக்கு உன் சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. அன்னையிலேருந்து சூர்யாவுக்கு இறங்குவோம் தான், இன்ன வரைக்கும் ஏற முடியல. kanguva அப்படின்ற படம் ஹிட் ஆகலை அப்படின்னா மொத்தமாக காலி. பட் எனியோ அவங்களுடைய அந்த விஷ் படி thalapathy அவர்கள் ஒத்துக்கிட்டு kanguva படத்துடைய ட்ரெய்லர் கோட் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தேட்டரில் இன்டர்வல் பிளாக்ல ஓட்டுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தளபதியோட ஒப்புதல் இல்லாமல் நடக்காது. ஸோ அந்த ஒரு சான்ஸில் அது நடந்துச்சு அப்படின்னா அந்த படமும் வெற்றி பெறட்டும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம சொல்லிப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம தமிழ் thalapathy போல தான் நம்மளுடைய எண்ணமும் இருக்கணும். ஸோ அவர் நல்லது மட்டும்தான் நினைக்கிறாரு, நம்மளும் நல்லதே நினைப்போம். வேற என்ன சொல்கிறது, வாழ்ந்துட்டு போங்கய்யா, நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். See you on another video. Love you all. Take care. Bye.